வணக்கம் மகளே. மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான நிதின் கட்கரி முக்கியமான ஒரு திட்டத்தை அறிவித்தார். சாலை விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணமில்லா சிகிச்சை அளிக்க சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் என அவர் கூறினார். சாலை விபத்தில் யாராவது காயமடைந்தால் சிகிச்சை செலவாக அதிகபட்சமாக 1.5 லட்சம் ரூபாயை அரசே ஏற்கும் எனவும் அவர் கூறினார். ஆனால் இது சிகிச்சையின் முதல் 7 நாட்களுக்கான கட்டணத்திற்கு மட்டுமே பொருந்தும் எனவும் அவர் கூறியுள்ளார். சம்பவம் நடந்த 24 மணி நேரத்திற்குள் காவல்துறைக்கு தகவல் அளித்தால் மட்டுமே இந்த திட்டத்தின் மூலம் பணமில்லா சிகிச்சையை பெற முடியும் எனவும் கட்கரி தெரிவுபடுத்தினார். விபத்துகளில் சிக்கி உயிரிழப்போரின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் எனவும் சாலை பாதுகாப்பிற்கு தனது அரசு முன்னுரிமை அளித்து வருவதாகவும் கட்கரி கூறினார். 2024ஆம் ஆண்டு நாட்டில் சாலை விபத்துகளில் சுமார் 1,80,000 பேர் உயிரிழந்திருப்பது கவலைக்குரிய விஷயம் எனவும் இதில் 30,000 பேர் ஹெல்மெட் அணியாததால் உயிரிழந்துள்ளனர் எனவும் அவர் கூறினார். சாலை விபத்துகளால் பாதிக்கப்பட்டவர்களில் 66% பேர் 18 முதல் 34 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் எனவும் கல்வி நிறுவனங்களின் சுற்றுப்புறங்களில் சரியான நுழைவு புள்ளிகள் மற்றும் வெளியேறும் இடங்கள் இல்லாததால் கடந்த ஆண்டு சுமார் 10,000 குழந்தைகள் சாலை விபத்துகளில் பலியாகியுள்ளதாகவும் நிதின் கட்கரி கூறியிருக்கிறார். அதனால்தான் ஆட்டோ ரிக்ஷாக்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் மினி பஸ்களை கண்காணிக்க விதிகளை அமல்படுத்த வேண்டும் எனவும் கட்கரி கூறியிருக்கிறார்.